வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, பரிகார பூஜைக்கு ராகு காலம் யமகண்டம் பார்க்க வேண்டுமா? இது சின்ன தலைப்பு தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்பதான் பதிவுகள் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture, basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். பரிகார பூஜைக்கு ராகு காலம் யமகண்டம் பார்க்க வேண்டுமா? ஒரு சிலர் வாழ்வில் எந்த காரியத்தை தொடங்கினாலும் தடங்கல்கள் ஏற்பட்டு வருவதை காணலாம். அத்துடன் வீட்டிலும் நிம்மதியின்றி எதற்கெடுத்தாலும் குடும்ப உறுப்பினர்களிடையே கோபம், சண்டை, வெறுப்பு போன்றவை இருந்து கொண்டே இருக்கும். அதனால் அந்த குடும்பத்தினர் வாழ்க்கையில் பெரும் பாதிப்பை சந்தித்து வருவது உண்டு. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று பார்த்தால், ஜாதக ரீதியாக கிரகங்களின் தோஷத்திற்கு பரிகார பூஜை செய்யும் பொழுது அத்தகைய பாதிப்புகள் குறைந்து வீட்டில் நிம்மதி ஏற்பட்டு தொழில் விருத்தியும் ஏற்படும். இந்நிலையில் பரிகார பூஜை செய்யும் பொழுது ராகு காலம், யமகண்டம் போன்றவற்றை கணித்து கவனித்துத்தான் செய்ய வேண்டுமா என்பது குறித்து பார்க்கலாம். ஜாதகத்தில் இருக்கும் தீமையை அல்லது நடக்க இருக்கும் தீய விதியை மதியால் வெல்ல முயற்சி செய்வதே பரிகாரம் எனப்படுகிறது. தீமையை அடைய வேண்டும் என்பது விதிப்பலன். அதற்கு நமது கர்மவினையே காரணகர்த்தாவாகும். சில பரிகாரங்களை செய்து தீவினையில் இருந்து தப்பிக்க முயற்சிக்கும் சமயத்தில் விதி அதை தடுக்க முயற்சிக்கும். அதனால்தான் சில பரிகாரங்களை எவ்வளவு முயற்சி செய்து பார்த்தாலும் பலரால் செய்ய முடிவது இல்லை. அதுக்கு விதி தடுக்கும். அதாவது பரிகாரம் செய்யும் நாளில் உடல் பாதிப்பு, பேரிடர் அல்லது இயற்கை சீற்றம், வீட்டில் பெண் தீட்டுப்படுதல், உறவினர் இறப்பால் தீட்டு ஏற்படுவது, பரிகாரம் செய்ய வேண்டிய கோவிலுக்கு நேரம் கடந்து செல்வதால் நடை சாற்றப்படுதல் போன்ற பிரச்சனைகள் வரும். ராகு காலம், யமகண்டம் போன்றவை தீய சக்திகள் பலப்படும் நேரம். ஒருவருக்கு நடக்கும் நன்மையை தடுக்கத்தான் முயற்சிப்பார்கள். அதனால் நவகிரகங்களின் தோஷத்திற்காக பரிகார பூஜையாக இருந்தாலும் அதை ராகு காலம் யமகண்டத்தில் கட்டாயம் செய்யக்கூடாது. சிலர் ஊருக்கு உபதேசம் என்கிற பேரில் நேரமாவது ஒன்னாமாவது எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும் சொல்லிவிட்டு தங்களுக்கு என்று வரும் சமயத்தில் நல்ல நேரம் காலம் என எல்லாம் பார்த்தே செய்வார்கள். தோஷத்திற்காக பரிகார பூஜை செய்யும் பொழுது நல்ல நேரம் பார்த்து செய்வது நல்லது. நல்ல நேரத்தில் சுப கிரகங்கள் பலமுடன் இருக்கும். அந்த சூழ்நிலை தீய கிரகங்களுக்கு சாதகம் ஆகாமல் போகலாம். கோவில் சாமி புறப்பாட்டிற்கே நல்ல நேரம்லாம் பார்த்துத்தான் வீதி உலா கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அப்படி இருக்கும் பொழுது நம்மளது வாழ்வியலில் அன்றாட வாழ்வியலில் பரிகாரம் என்பது ஒரு ஆறுதல் தேர்தலுக்கான ஒரு வாழ்வியல் மாற்றத்திற்காக செய்யப்படுகிற, விதியை மாற்றிக் கொள்வதற்காக செய்யப்படுகிற ஒரு சின்ன பூஜை. அந்த பூஜை புனஸ்காரங்களை ராகு காலம் யமகண்டத்தில் செய்யக்கூடாது என்பதுதான் சூட்சுமம். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.